Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி சூப்பராக ulundhu kanji எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். தேவையான பொருள் உளுந்து வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து இருக்கும். தேங்காய் பூ அரை மூடி, நாட்டு சர்க்கரை ஒரு அது ஒரு நாலு ஸ்பூன், ஏலக்காய். இது மட்டும் தான் நம்மளுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். நல்லா தண்ணி விட்டு தான் அரைச்சிங்க. இது மாதிரி நைஸாக வந்து அரைச்சிக்கலாம். கெட்டியாக இருக்கணும்னுலாம் அவசியம் இல்லை, ஏன்னா இதில் நிறைய கால் லிட்டர் தண்ணி விடுவோம். நான் வந்து கஞ்சி காய்ச்சறதுக்கு நான் டீ பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கால் லிட்டர் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம அடுப்பு வந்து அடுப்பில் வச்சிடலாம். வச்ச உடனே ஒரு ஒரு கொஞ்ச நேரம் சூடான உடனே வந்து ஏலக்காய் போட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த ஏலக்காவோட எசன்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக கஞ்சியில் ஃபுல்லாக வந்து பரவும். பாருங்க, நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கலாம். அப்போதான் ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். முந்திரி திராட்சை எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா உளுந்தே வந்து ரொம்ப எனர்ஜி. பெண் குழந்தைங்கள்லாம் இது நல்லா சாப்பிடணும், அப்போதான் வந்து எனர்ஜியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி பொங்கு வந்ததுக்கு அப்புறம் தேங்காய் துருவல் வந்து வச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி கொட்டிக்கலாம். அப்போதான் தேங்காய் வந்து அந்த உளுந்து தண்ணியில வந்து நல்லா வேகும். ulundhu kanji வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். வச்சு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். போட்டாச்சு. போட்டு அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் சைட்ல எல்லாம் சுரண்டி விட்டு, அடியில எல்லாம் வந்து சுரண்டி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திரும்பவும் பொங்க வந்ததுக்கு அப்புறம் சர்க்கரை வந்து கொட்டிக்கலாங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் கரையறதுக்கு வந்து லேட் ஆகும், அதனால கொட்டிக்கலாம். இவ்வளோ சர்க்கரை மட்டும் இப்போ நாலு ஸ்பூன் உளுந்துக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னா சரியா இருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக ஸ்வீட் வேணும்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பாருங்க, அடியில் வந்து சர்க்கரை இருக்கு, நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கிளறினோடனே நல்லா கலர் வந்து மாறிடுச்சு. இதுக்கு வந்து ஒயிட் சுகரும் போடலாங்க, அதுவும் வந்து டேஸ்டாக இருக்கும். நான் வந்து நாட்டு சர்க்கரை எங்கள் வீட்டில் இருக்குன்னு சொல்லி நான் நாட்டு சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். பாருங்க, முடிஞ்சிருச்சு. நம்மளோட கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. வெல்லம் போடுறதுக்கு அப்புறம் கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, நம்மளோட ulundhu kanji வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாயாசம் மட்டுமே இருக்கு பாருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், பாயாசம் உளுந்து பாயாசம்னே சொல்லலாம். அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next ஈஸியான ரெசிபியில் மீட் பண்ணலாம்.